நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு கருங்கல்பாளையத்தில் நடந்த புதன்கிழமை மாட்டுச்சந்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த புதன்கிழமை மாட்டுச்சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு மாடுகள், வத்தக்கறவை மாடுகள், வளர்ப்பு மாடுகளுமே வரும். நாட்டு மாடுகளுடைய வரவுகளுமே ஓரளவுக்கு இருக்கும்னு சொல்லலாம். சுழி சுத்தமில்லாத மாடுகளுமே இருக்கும். இதில் வந்து நல்ல மாடுகள் ஓரளவுக்கு வரதுனால இதில் கூட வியாபாரிகள் வந்து நல்லா தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு போவாங்கன்னு சொல்லலாம். இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா விடிய காத்தால ஒரு அஞ்சு மணி போல் ஆரம்பித்து ஒரு காலையில் பதினோரு மணிக்குள்ளே முடிஞ்சிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எப்பயுமே உள்ளே வந்தோடனே காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இளங்கன்றுகள் தான். இது சுழி சுத்தம் இல்லாத மாடுகள். இது எப்போ வந்தாலுமே நம்ம உள்ளே முதல்ல பார்ப்போம். இது புதன்கிழமை மட்டும்தான் இந்த பகுதிக்கு வரும். மற்ற எப்பயுமே வராது. வியாழக்கிழமை டைம்லாம் வராது. வியாழக்கிழமை முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கயிறு சந்தையெல்லாம் போட்டிருப்பாங்க. கயிறு, மணி இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல புதன்கிழமை மட்டும் இந்த சுழி சுத்தம் இல்லாத மாடுகள் வந்திருக்கும். முதல்ல அது பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் சுழி சுத்தம் இல்லாத மாடுகள். இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரங்கிற விலையில இருந்தால் மாறுபடும். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இருபத்தி மூணாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பதினேழாயிரம் பதினேழாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பத்தொம்போதாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பதாயிரம். விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பேரம் பேசுகிறாங்க. இருபத்தி ஒன்பதாயிரம். பதினெட்டு ஐநூறு இந்த மாட்டோட விலை. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பதினெட்டு ஐநூறு. கிர் ரகம், கிரு தானா? இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். முப்பதாயிரம். இது வந்து பார்த்தீங்கன்னா தாயும் கண்ணு சேர்ந்து கொண்டாந்துருக்காங்க. நாட்டு மாடு முப்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. முப்பத்தி ஐயாயிரம் நாட்டு மாடு தாயும் கண்ணு சேர்ந்து. ஆனால் எத்தனை ஈத்துனா? ரெண்டாவது ஈத்து. பல்லு சேர்ந்துருக்கும். ரெண்டாவது ஈத்து. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
முப்பத்தையாயிரம். தாயிங்கன்னு சேர்ந்து நிரந்தர விலை இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். காளை கன்று பதினாறாயிரம். நம்ம புதன்கிழமை சந்தைக்கு வந்தீங்கன்னா காளை கன்றுகள் ரொம்ப அதிகமாகவே பார்க்கலான்னு சொல்லலாம். பதினாறாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். முப்பதாயிரம்.
மாடு மேல தரமான மாடு, பொள்ளாச்சிக்கார பூச்ச மாடு, அதுக்கு தனி மரியாதை இருக்குது.
முப்பதாயிரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு உருப்படி சேர்ந்து ஐம்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஐம்பத்தி ஐயாயிரம். ரெண்டு உருப்படி சேர்ந்து ஐம்பத்தி ஐயாயிரம். விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
நான் முதலுக்காக சொல்ல அடுத்து ஐநூறு ஆயிரம் எடுப்பாங்க, வேண்டாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தாயங்கன்னு சேர்ந்து முப்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ரெண்டாவது ஈத்து நாலு பல்லு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். தாயங்கன்னு சேர்ந்து. இன்றைக்கி மாடு நாட்டு மாடுகளுடைய வரவுகள் ரொம்ப குறைவுன்னு சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இந்த மாடெல்லாம் விற்பனையாகி முடிஞ்சிருச்சு. எப்போ வந்துச்சுன்னே தெரியல. உள்ளுக்குள்ளே காலையில் மா வந்தோடனே டக்குன்னு இந்த மாதிரி ஜம்முன்னு இருக்கிற காளைகள்லாம் உடனே வாங்கிடுவாங்க. இது முடிஞ்சிருச்சு. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ஐநூறு கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து திமிழ் சாஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால சொல்லியிருந்தார். நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார் அந்த திமிழை பற்றி கூட. ஆனால் அப்படியே ஏதாவது சொல்கிறீங்களா திமிழை பற்றி? திமிழை பற்றி சொல்கிறாரு, கேளுங்க. சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
ஆ இது காங்கேய மாடுங்கண்ணா, காங்கேய காலக்கண்ணுங்க.
சரிங்கண்ணா.
பதினெட்டு மாதம் ஆன காலக்கண்ணுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பல்லு இன்னும் போடலிங்க.
சரிங்கண்ணா.
நம்ம மா கட்டுத்தர கண்ணுங்கண்ணா, நம்ம காட்டிலே பிறந்த கண்ணுங்க.
சரிங்கண்ணா.
இது என்ன காரணத்துக்காக இங்கே சந்தை கொண்டாந்து கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம காங்கேய மாட்டோடைய திமிழ் பார்த்தீங்கன்னா கோபுர திமிழாக தான் இருக்கணுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
அது இருந்தால் தான் அதுக்கு மதிப்புங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா இடதுபுறம் வந்து திமிழ் வந்து சாஞ்ச மாதிரி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
சரி சரி. ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. இது எதனாலங்கண்ணா இந்த மாதிரி ஆகுறது?
இது கண்ணு போடுறப்பயே தாங்கண்ணா, கண்ணு வெளியே பை பருத்து இந்த மாதிரி தான் இருக்குங்கண்ணா.
ஆ
சில இது கண்ணு தவறி வர்றது லைட்டாக மிஸ்டேக் வருது இல்லைங்களா, அதுதான்.
ஆ சரி சரிங்கண்ணா.
மற்றபடி மாட்டில் எந்த ஒரு குறையும் எதுவுமே கிடையாதுங்க. இது வளர்க்கலாங்க.
சரி சரிங்கண்ணா.
இது வந்து ஐதீக ரீதியாக இடதுபுறம் சாஞ்சா வந்து நம்ம வளர்த்த வளர்ப்புக்கு வளர்க்க மாட்டாங்க, வீட்டில் வச்சிருந்தா செட் ஆகாதுன்ட்டு.
சரி சரிங்கண்ணா.
இதே இடதுபுறம் வலதுபுறம் சாஞ்சிருந்ததுன்னா வளர்த்தலாங்கண்ணா.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
இந்த திமிழ் வந்து இந்த பக்கம் வலதுபுறம் சாஞ்சிருந்தா நல்லா வளர்த்தலாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
இடதுபுறம் சாஞ்சினாலும் சரி கொண்டாந்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதனால தாங்கண்ணா.
ஆ சரி சரிங்கண்ணா. இதே அது திமிழ் சரியாக இருந்தது என்ன விலைக்குங்கண்ணா போயிருக்கோம்?
ஆ திமிழ் சரியாக இருந்ததுன்னா இது நாற்பது ரூபாய்க்கும் போகுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நம்ம ரேக்லாவுக்கு போய் நல்லா பயிர் வச்சுன்னா இது லட்சத்துலேயும் போகுங்கண்ணா.
ஆ சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது அதுக்கு உண்டான இதுதான்.
சரி சரிங்கண்ணா. ஆனால் உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய பெயர்?
வித்துட்டேனே.
பரவாயில்ல சொல்லுங்கள். ஏதாவது மாடு இருந்தால் வாங்கிக்குவாங்கல்ல உங்கள்கிட்ட.
ம் சரிங்கண்ணா. நீங்கள் கேளுங்க, ஏதாவது வேறு ஏதாவது மாடு இருக்குதான்னு கேளுங்க, நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாண்ணா. உங்களுடைய பெயருங்கண்ணா, எந்த மாவட்டங்கண்ணா?
நான் சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டங்க, வைகுந்தங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம இது இல்லாமல் நாட்டு மாடு வச்சுருக்கேங்க. நான் பொட்டை மாடும் காளையும் பெரிய காளையும் வச்சுருக்கேங்க. பெரிய காளை இன செயற்கைக்கு வச்சுருக்கேங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
காராம்பூசு காளை இருக்குங்க, மயில காளை இருக்குங்க, சந்தன பிள்ளை இருக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
வைகுந்தங்க, சங்ககிரி வைகுந்தங்க, சேலம் மாவட்டங்க.
சரிங்கண்ணா. அண்ணா உங்களுடைய ஃபோன் நம்பருங்கண்ணா?
Six three eight two zero six double zero seven த்ரீங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
ம் சரிங்கண்ணா.
சரி, அப்படியே இருங்கண்ணா ஒரு ஃபோட்டோண்ணா.
இருங்க, கட்டி இருக்கு. நேராக நின்னா தான் நல்லா இருக்கும். இல்லை மாட்டோட நான் தான் பெருசாக தெரிவேன்.
மாட்டை கையிலேயே பிடிச்சாலும் மாடு சின்ன.
ஓகேண்ணா. இந்த பகுதியில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மலையன் மாடுகளுடைய வரவுகள் ஓரளவுக்கு இருக்குன்னே சொல்லலாம். இந்த வாரமும் கொஞ்சம் குறைவு தான், கொஞ்சங்கிறது ரொம்பவே ஓரளவுக்கு குறைவு தான். இந்த மலையன் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வண்டி இழுவை பர்பஸுக்கும் மரச்சக்கெண்ணெய் பயன்படுத்துகிறவங்களுக்கு ரொம்ப அருமையாகவே பயன்படும்னு சொல்லலாம். இவ்வளோ தான் மாடுகள் இன்றைக்கி. மாடுகள் நாட்டு மாடுகள் எதிர்பார்த்த அளவுக்கு வரல, மலையன் மாடுகளும் வரல. எல்லாமே கன்றுகள், சுழி சுத்தம் இல்லாத கன்றுகள் தான் ரொம்ப அதிகமாக வரவுகள் இருந்துச்சு. இவ்வளோ தான் மாடு வரவுகள், ரொம்பவே குறைவுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் கலப்பின மாட்டுச் சந்தையில்.